அவருடைய பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று அச்சுறுத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பாக நாங்கள் நேற்று இரண்டு காவல் நிலையங்கள் புகார் கொடுத்து அதில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இன்று இந்த தொகுதி முழுவதும் வேட்டி சேலையை திமுகவினர் கொடுத்து வருகிறார்கள். பல இடங்களில் எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அதை கைப்பற்றி தேர்தல் அதிகாரியிடம் கொடுத்த பிறகும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இங்கே தேர்தல் அதிகாரியினுடைய கட்டுப்பாட்டில் இந்த விக்கிரவாண்டி தொகுதி என்பதே இல்லை. முழுக்க முழுக்க திமுகவினுடைய அராஜகம், அவருடைய அட்டூழியம், எல்லோரையும் அவர்கள் மிரட்டுவது, அச்சுறுத்துவது, பாட்டாளி மக்கள் கட்சியினரை அவர்கள் மிரட்டி பார்க்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் மூலமாக ஒரு செய்தியை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்ல ஆசைப்படுகிறோம். ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடைபெற வேண்டும், நியாயமாக இந்த தேர்தல் நடைபெற வேண்டும். மக்கள் வாக்களிக்கக்கூடிய, அவர்களுடைய சுதந்திரமாக வாக்களிக்கக்கூடிய சூழலை தேர்தல் ஆணையம் உருவாக்க வேண்டும் என்று பல முறை நாங்கள் கேட்டோம். அது இங்கு நடப்பதாக இல்லை. இங்கு இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரியை மாற்ற வேண்டும் என்று சொன்னதற்கு இதுவரையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. இன்றைக்கு நாங்கள் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மாவட்ட ஆட்சியரிடம் சொல்லியிருக்கிறோம். இன்னொரு செய்தி அவரிடம் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் நடுநிலையாக நடந்து கொள்வதாக இருந்தால் உள்ளாட்சி பிரதிநிதிகளை திமுகவினர் அமைச்சர்கள் மிரட்டுகிறார்கள். அங்கே சட்டவிரோதமாக துணிகளை, வேட்டி சேலைகளை கொடுக்கிறார்கள், அடைத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி புகார்கள் வருகிறது. இது போன்ற சட்டவிரோத செயல்களை அமைச்சர்களாக இருந்தாலும் ஆளும் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று நீங்கள் ஒரு சுற்றறிக்கை வெளியிடுங்கள். அதன் மூலமாகத்தான் எல்லோருக்கும் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை வரும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். செய்வேன், இன்றைக்குள்ளாக அதை செய்கிறேன் என்று எங்களுக்கு அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதை நிறைவேற்றுவார் என்று பார்க்கிறோம். தேர்தல் சுமூகமாக இன்னும் ஒரு வார காலத்திற்கு நடக்கக்கூடிய நிலைமை அங்கே இல்லை என்பதை தான் உங்கள் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து திமுக இது போன்ற வேலைகளை செய்தால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். இன்னைக்கு ஒரே ஒரு தகவல், திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதற்காக போய் பார்த்துட்டு அழுது நீலி கடி வெடித்தார். அண்ணன் ஜெகத் ரட்சகனுக்கு நான் சொல்கிறேன், இருபத்தஞ்சி கேஸுக்கு சொந்தக்காரன், கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன். நீங்கள் சாராயம் காய்ச்சறதுனால சாராயம் விற்கிறவனை கா பார்த்த உடனே உங்களுக்கு அழுக வருது. அவனுடைய பின்னணி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல அண்ணன் ஜெகத் ரட்சகன், நீங்கள் ஃபேக்ட்ரி வச்சு நடத்துறீங்க, அவன் ஒரு மினி ஃபேக்ட்ரி வச்சுருக்கான். கஞ்சா ஃபேக்ட்ரி வச்சு அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கஞ்சா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவன். இருபத்தஞ்சி கேஸுக்கு பின்னணியில் உள்ளவனுக்கு போது நாடகம் ஆடுறீங்க, நடிக்கிறீங்க, ஆ ஊன்றீங்க. எங்களுக்கும் நடிக்கிறது தெரியும்னா இந்த நடிப்புலாம் இங்கே வேண்டாம். உங்கள் நடிப்பை பார்த்து இனிமேல் மக்கள் ஏறமாறுவதற்கு தயாராக இல்லை. நீங்கள் இந்த மாதிரி இங்கே நடிக்கிறது, காவல்துறை அங்கே தூண்டி விடுறது, அங்கே உங்கள் கட்சிக்காரனை கொடுத்து வெட்டி சேலை கொடுக்கறது, நீங்கள் என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது விக்கிரவாண்டி தொகுதியில் நடக்காது, நடக்க விடமாட்டோம். அதற்கு எந்த அளவுக்கும் நாங்கள் செல்வோம். இது வந்து அண்ணன் ஜெகத்ரட்சகன் சொல்கிறேன், இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய அண்ணன் பொன்முடிக்கும் சொல்கிறேன், எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன், நிறுத்திடுங்க.
நியாயமாக தேர்தலை சந்திங்க. நீங்கள் தான் நல்லாட்சி செய்கிறீங்கல்ல, நீங்கள் தான் எல்லாருக்கும் நல்லது செய்கிறீங்கல்ல, செஞ்சு மக்கள்கிட்ட வாக்கு கேளுங்க. அப்புறம் எதுக்கு இதுக்கு அலையிறீங்க? எதுக்கு பத்து அமைச்சர் தேவையில்லையே? விக்கிரவாண்டி தொகுதி தான் பொன் விளையும் பூமியாக மாற்றிருக்கீங்க. விழுப்புரம் மாவட்டத்தையே செழித்து ஓங்குது, எல்லாம் மக்களுக்கு தேனாரும் பாலாரும் ஓடுது. அப்புறம் எதுக்கு போய் இங்கே நீங்கள் வீதி வீதியாக தெரு தெருவா அலையிறீங்க? தேவையில்லையே. நீங்கள் எல்லாம் நிறுத்துறீங்க அமைச்சரை. எதுக்கு போய் இதெல்லாம் பண்ணுறீங்க? ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து இங்கே நிறுத்தி வச்சு கொடுமைப்படுத்துறீங்க இந்த தொகுதி மக்களை. அதனால் இதோட அவங்களுக்கு நான் அன்பாக இந்த நேரத்தில் எச்சரிக்கிறேன். நீங்கள் செய்கிற அத்தனையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எத்தனாம் தேதி நீங்கள் பணம் கொடுக்க போகிறீங்க, எத்தனை ரூபா பணம் கொடுக்க போகிறீங்க, எத்தனை இடத்துல வந்து ராமராஜ் காட்டனில் வந்து எத்தனை ஆர்டர் கொடுத்தீங்க, அது எங்கெங்கிறது வந்துக்கிட்டு இருக்கு, அத்தனையும் எங்களுக்கு தெரியும். அதனால் இதோட நிறுத்திங்க. நன்றி, வணக்கம்.